இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பேராசிரியர் வீட்டில் 43 சவரன் நகை கொள்ளை, கொள்ளையர்களுக்கு போலீசார் வலை. நிதி ஆயோக் கூட்டத்தில் முதலமைச்சர் பங்கேற்க வேண்டும், அதிமுக அன்பழகன் வலியுறுத்தல். ரியல் எஸ்டேட் தரகரிடம் மாமூல் கேட்டு மிரட்டல், பிரபல ரவுடியின் மனைவிக்கு போலீசார் வலை. புதுச்சேரியில் தனியார் கல்லூரி பேராசிரியர் வீட்டில் ரூபாய் 20 லட்சம் மதிப்பிலான 43 சவரன் தங்க நகைகளை திருடி சென்ற மர்ம நபர்கள் தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி உறவையாறு ராமச்சந்திரா நகர் பகுதியைச் சேர்ந்தவர் செந்தில் வெளிநாட்டில் பணிபுரிந்து வருகிறார். இவரது மனைவி விமலா தனியார் கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றி வருகிறார். இவர் நேற்று முன்தினம் பணிக்கு சென்றபோது வீட்டில் அவரது மாமியார் மட்டும் தனியாக இருந்துள்ளார். அப்போது விமலா வீட்டிற்கு வந்த இரண்டு மர்ம நபர்கள் வயதான மூதாட்டியிடம் மேலே உள்ள தண்ணீர் தொட்டியில் நகராட்சி நீர் சரியாக வருகிறதா என சோதனை செய்ய வந்துள்ளதாக கூறியுள்ளனர். இதனை நம்பிய மூதாட்டி அவர்களுடன் மேலே சென்றுள்ளார். ஒருவர் கீழே பைப்பை ஆன் செய்ய வேண்டும் என கீழே சென்றுவிட்டு எல்லாம் சரியாக உள்ளதாக இருவரும் கூறிவிட்டு அங்கிருந்து சென்றுள்ளனர். பின்னர் மாலை விமலா கல்லூரியிலிருந்து வந்து பார்த்தபோது வீட்டில் பீரோவில் வைத்திருந்த ரூபாய் 20 லட்சம் மதிப்பிலான 43 சவரன் தங்க நகைகள் மாயமாகி இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த அவர் அது தொடர்பாக அவரது மாமியாரிடம் கேட்டபோது அவர் இருவர் வந்து சென்றதை தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து இந்த திருட்டு தொடர்பாக விமலா மங்கலம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து நகை திருட்டில் ஈடுபட்டவர்களை தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் உள்ள இந்து கோவில் நிலங்களை ஆக்கிரமிப்பவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க கோரி இந்து முன்னணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரியில் உள்ள இந்து முன்னணி சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சுதேசி பஞ்சாலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரியில் உள்ள கோவில்களுக்கு சொந்தமான இடங்களை அபகரிப்பவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். கோவில் சொத்துக்களை போலி பத்திரம் தயாரிக்க உடந்தையாக இருக்கும் அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். தனியாரிடம் உள்ள கோவில் சொத்துக்களை மீட்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இந்து சமய அறநிலைத்துறை மற்றும் மாநில அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பிரதமர் தலைமையில் கூட்டப்பட உள்ள நிதி ஆயோக் கூட்டத்தில் புதுச்சேரி முதலமைச்சர் கலந்து கொண்டு மாநில வளர்ச்சிக்கு நிதி பெற்று வர வேண்டும் என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் முதலமைச்சருக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார். புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் உப்பளம் பகுதியில் உள்ள அதிமுக கட்சி அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது வரும் 27ஆம் தேதி பிரதமர் தலைமையில் கூட்டப்பட உள்ள நிதி ஆயோக் கூட்டத்தில் புதுச்சேரி முதலமைச்சர் கட்டாயம் கலந்து கொள்ள வேண்டும். அனைத்து மாநிலங்களுக்கும் உரிய உட்கட்டமைப்பு வசதிகள், புதிய திட்டங்களுக்கு அனுமதி பெற்று வர வேண்டும் என்றும், புதுச்சேரியில் கடந்த காலங்களிலும் தற்போதும் முதலமைச்சர்கள் அந்த கூட்டத்திற்கு செல்லாமல் இருந்துள்ளனர். சுற்றுலாவை நம்பி உள்ள நாம் சுற்றுலாவை மேம்படுத்த போதிய திட்டங்களுக்கான நிதியை கோர வேண்டும். புதுச்சேரி விமான நிலைய விரிவாக்கத்தை மத்திய அரசு உதவியோடு செயல்படுத்த வேண்டும். சென்னை புதுச்சேரியை ECR மார்க்கமாக ரயில் பாதை அமைத்து இணைக்க வேண்டும். மூடப்பட்டுள்ள பழமை வாய்ந்த 3 பஞ்சாலைகளை மீண்டும் திறக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட மாநில வளர்ச்சி மற்றும் உட்கட்டமைப்பை மேம்படுத்தி வேலைவாய்ப்பை உருவாக்க ஒரு திட்ட வரைவை புதுச்சேரி அரசு ஏற்படுத்தி வரும் 27ஆம் தேதி மத்திய நிதி ஆயோக் கூட்டத்தில் முதலமைச்சர் கலந்து கொண்டு சமர்ப்பித்து மாநில வளர்ச்சிக்கு துணை நிற்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் புதுச்சேரி மாநில ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் தலைமை செயலர், அரசு துறை அதிகாரிகள் தவறு செய்தால் அவர்களை முதலமைச்சர் தட்டி கேட்க வேண்டும். துணைநிலை ஆளுநர், முதலமைச்சர் ஆகியோர் அதிகாரிகளின் தவறை தட்டி கேட்காவிட்டால் தவறுக்கு துணை போவதாகத்தான் அர்த்தம். அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டாமா? இதுவரை இல்லை என்றும் குற்றம் சாட்டினார். புதுச்சேரியில் ஒர்க் ஷாப்பில் நிறுத்தி வைக்கப்பட்ட 10 இருசக்கர வாகனங்களை எரித்த மர்ம நபர்கள் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரி அரும்பார்த்தபுரம் பகுதியைச் சேர்ந்த நடராஜன் என்பவர் மூலகுளம் பகுதியில் உள்ள பிரதான சாலையில் கடந்த 5 வருடங்களாக ஒர்க் ஷாப் நடத்தி வருகிறார். மேலும் நடராஜன் டாடா ஏஸ் வாகனமும் வாடகைக்கு விட்டு வந்தார். இதனிடையே உருவையாறு பகுதியைச் சேர்ந்த ரகு என்பவர் நடராஜனின் குட்டி யானை வாகனத்தை அவ்வப்போது வாடகைக்கு எடுத்து ஓட்டி வந்துள்ளார். மேலும் கடந்த வாரம் வாகனத்தை எடுத்து சென்ற ரகு 2 நாட்கள் ஆகியும் மீண்டும் வாகனத்தை விடாமல் இருந்துள்ளார். இதேபோல் பலமுறை செல்போனில் தொடர்பு கொண்ட போது அழைப்பை எடுக்கவில்லை. இச்சம்பவம் தொடர்பாக வாகனத்தின் உரிமையாளர் நடராஜன் ரெட்டியார்பாளையம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் அடிப்படையில் கோர்க்காடு பகுதியில் டாடா ஏஸ் வாகனம் இருந்தது தெரிய வந்ததை அடுத்து வாகனத்தை பறிமுதல் செய்து ஓட்டுநரான ரகுவை போலீசார் எச்சரித்து அனுப்பியுள்ளனர். இந்த நிலையில் இன்று மதியம் நடராஜன் அவரது ஒர்க் ஷாப்பை தகரத்தால் ஆன கதவுகளால் பூட்டிக் கொண்டு உணவு சாப்பிட வீட்டுக்கு சென்றபோது கடையிலிருந்து கரும்புகை வருவதாக அருகில் உள்ளவர்கள் கடையின் உரிமையாளர் நடராஜனுக்கும் தீயணைப்புத்துறைக்கும் தகவல் தெரிவித்தனர். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் அரை மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். மேலும் கடையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ரூபாய் 5 லட்சம் மதிப்பிலான 10 இருசக்கர வாகனங்கள் எரிந்தது. இச்சம்பவம் தொடர்பாக கடையின் உரிமையாளர் நடராஜன் ரெட்டியார்பாளையம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ள நிலையில் வழக்கு பதிவு செய்துள்ள போலீசார் கடையில் தீ வைத்த மர்ம நபர்கள் யார் என்பது குறித்தும் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் நடராஜனிடம் ஓட்டுநராக பணிபுரிந்த ரகு மீது சந்தேகமடைந்துள்ள போலீசார் ரகுவை தேடி வரும் நிலையில் ஒரே இருசக்கர வாகனத்தில் வந்த 3 நபர்கள் கடைக்குள் தீ வைத்து தப்பி சென்றதாக தகவல்கள் தெரிவித்துள்ளனர்.
புதுச்சேரி உழவர்கரையைச் சேர்ந்தவர் ரியல் எஸ்டேட் தரகர் விமல். இவர் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னர் கொலை செய்யப்பட்ட ரவுடி திஸ்தனின் மைத்துனர். இவரிடம் ஒரு பெண் உட்பட 3 பேர் செல்போன் மூலமாக தொடர்பு கொண்டு ரூபாய் 5 லட்சம் பணம் மாமூலாக கேட்டுள்ளனர். இதில் அதிர்ச்சி அடைந்த அவர் இதுகுறித்து ரெட்டியார்பாளையம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் விசாரணை செய்தனர். அப்போது விமலிடம் பேசியது பிரபல தாதா மர்டர் மணிகண்டனின் மனைவியும் பாஜக சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரத்தின் தீவிர ஆதரவாளரான பத்மாவதி மற்றும் மணிகண்டனின் கூட்டாளிகளான விக்கி, ரஞ்சித், பிரகாஷ்குமார், ஜெரால்டு என தெரிய வந்தது. அவர்களை போலீசார் தேடி வந்த நிலையில் நேற்றைய முன்தினம் இரவு விக்கி உள்ளிட்ட 3 பேர் விமல் வீட்டு அருகே நின்று கொண்டிருப்பது தெரியவர அங்கு விரைந்து சென்ற போலீசார் அவர்களை சுற்றி வளைத்து பிடித்தனர். இதில் விக்கி அங்கிருந்து தப்பி ஓடிய நிலையில் பிடிபட்ட 3 பேரை கைது செய்து காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை செய்ததில் பல்வேறு வழக்குகளில் கைது செய்யப்பட்டு தண்டனை கைதியான தாதா மர்டர் மணிகண்டன் செல்போன் மூலமாக பத்மாவதியை தொடர்பு கொண்டு விமலிடம் பணம் கேட்க சொன்னதை தொடர்ந்து அவர் விக்கியிடம் தெரிவித்ததை அடுத்து அவர் தங்களிடம் கூறி விமலை மிரட்டியதை ஒப்புக்கொண்டுள்ளனர். தொடர்ந்து அவர்களிடம் இருந்த ரூபாய் 1,70,000 ரூபாய் குறித்து கேட்டபோது அதுவும் ஒரு தொழிலதிபரிடம் மிரட்டி வாங்கிய பணம் என தெரியவர அப்பணம் 3 செல்போன், ஒரு இருசக்கர வாகனம் ஆகியவற்றை பறிமுதல் செய்த போலீசார் கைது செய்யப்பட்ட மூவரையும் நீதிபதி முன் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தொடர்ந்து இவ்வழக்கில் தலைமறைவாக உள்ள பாஜக பிரமுகரும் தாதாவின் மனைவியுமான பத்மாவதி மற்றும் தப்பியோடிய விக்கி ஆகிய இருவரையும் தேடி வருகின்றனர். மேலும் தாதா மணிகண்டனை சிறையிலிருந்து காவலில் எடுத்து விசாரிக்க போலீசார் திட்டமிட்டுள்ளதாக தகவல் தெரிவித்துள்ளனர். தடகள பயிற்சியாளர்களை பணி நிரந்தரம் செய்யக்கோரி காரைக்கால் மாவட்ட தடகள வீரர் வீராங்கனை நலசங்கம் சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமியிடம் மனு அளிக்கப்பட்டது. காரைக்கால் மாவட்ட தடகள வீரர் வீராங்கனை நலசங்கத்தினர் மற்றும் வீரர் வீராங்கனைகளின் பெற்றோர் என 100க்கும் மேற்பட்டோர் முதல்வர் ரங்கசாமியை கோரிமேட்டில் உள்ள அவரது இல்லத்தில் சந்தித்து மனு ஒன்றை அளித்தனர். அதில் காரைக்கால் தடகள பயிற்சியாளர் கடந்த 8 ஆண்டுகளாக தங்கள் குழந்தைகளை பல்வேறு போட்டிகளுக்கு தயார் செய்து மாநில மற்றும் தேசிய அளவிலான போட்டிகளில் சாதனைகளை படைத்துள்ளனர். இதன் மூலமாக பல வீரர் வீராங்கனைகள் அரசு பணியிலும் உயர்கல்வியிலும் இலவசமாக படித்து வருகின்றனர். மேலும் பயிற்சியாளர் காரைக்காலை சுற்றியுள்ள பகுதிகளில் உள்ள வீரர் வீராங்கனைகளுக்கு காலை மாலையில் பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. பயிற்சியாளர் மூலம் எங்கள் குழந்தைகளும் நல்ல நிலையில் இருக்கின்றனர். தொடர்ந்து பயிற்சியாளர் பணி நிரந்தரமாக மற்றும் சம்பளம் உயர்வு இல்லாமல் அவரது குடும்பம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் தற்காலிக பயிற்சியாளர்களுக்கு பணி நியமனம் அளிப்பதற்கான முதற்கட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் கிடைத்தது. அதன்படி விரைவாக நடவடிக்கை எடுத்து தங்கள் பயிற்சியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வில்லியனூர் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலய மாட வீதியை பௌர்ணமி விழா குழு மற்றும் இளைஞர் குழு 120வது மாதமாக வலம் வந்து தரிசனம் செய்தனர். புதுவை மாநிலம் வில்லியனூர் பகுதியில் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. பௌர்ணமி நாளில் மாட வீதியை பௌர்ணமி விழா குழுவினர் 120வது மாதமாக வலம் வந்து தரிசனம் செய்தனர். ஆடி மாத பௌர்ணமியை முன்னிட்டு ஆலயத்தில் உள்ள பிரம்ம தீர்த்தத்திற்கு சிறப்பு தீபாராதனை செய்யப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இதனைத் தொடர்ந்து பௌர்ணமி விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை பௌர்ணமி விழா குழுவினர் முருகன், செம்மனேரி, ஜெயகணேஷ், பரமநாதன், சிவகுமார், ஆறுமுகம், இளைஞர் குழுவினர் புருஷோத்தம்மன், கார்த்திக் மற்றும் பலர் செய்திருந்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பௌர்ணமி விழா குழு மற்றும் இளைஞர் குழுவினர் செய்திருந்தனர். வில்லியனூர் தேவி ஸ்ரீ ஏழை மாரியம்மன் கோவில் செடல் பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு நடைபெற்ற ஏழை மாரியம்மன் சுவாமி வீதி உலாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் மார்க்கெட் வீதியில் உள்ள தேவி ஸ்ரீ ஏழை மாரியம்மன் கோவிலில் 96ஆம் ஆண்டு செடல் உற்சவத்தை முன்னிட்டு கடந்த திங்கட்கிழமை அன்று கொடியேற்றம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நேற்று 6ஆம் நாள் திருவிழாவில் மதிய வேளையில் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றன. இதில் சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், பஞ்சாமிர்தம், சந்தனம், பன்னீர், பழங்கள் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற அன்னதான விழாவில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்றனர். இரவு ஏழை மாரியம்மன், விநாயகர் பெருமான், முருகப்பெருமான் சுவாமி மின் அலங்காரத்துடன் வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் தினசரி காலையில் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை, இரவு 7 மணிக்கு மேல் அலங்கரிக்கப்பட்ட சுவாமி வீதி உலா நடக்கிறது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை உபயதாரர்கள் கிருஷ்ணராஜ், தனுஷு, கிருஷ்ணமூர்த்தி, வாசுதேவன், VIP பூக்கடை சந்துரு, பாரதி, பிரபு, ராமசாமி, சீனிவாசன் மற்றும் வில்லியனூர் அருள்மிகு தேவி ஸ்ரீ ஏழை மாரியம்மன் ஆலய விழா குழுவினர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே பிறந்த நாளையொட்டி புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற மணக்குள விநாயகர் கோவிலில் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியினர் பங்கேற்றனர். அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுனன் கார்கேவின் பிறந்த நாள் இன்று புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி சார்பில் கொண்டாடப்பட்டது. பிறந்த நாளையொட்டி புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற மணக்குள விநாயகர் கோவிலில் மல்லிகார்ஜுனா கார்கே பெயரில் சிறப்பு அர்ச்சனை செய்யப்பட்டது. தொடர்ந்து பக்தர்களுக்கு பொங்கல் பிரசாதமாக வழங்கப்பட்டது. இதேபோல் மௌலானா சாஹிப் தர்காவிலும் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் வைத்திலிங்கம் MP, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் உள்ளிட்ட ஏராளமான காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அருகே பெருமுக்கல் கிராமத்தில் சஞ்சீவி மலை உச்சியில் புற்று வடிவில் அமைந்துள்ள வக்ரகாளியம்மன் ஆலயத்தில் கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அருகே உள்ள பெருமுக்கல் கிராமத்தில் 1000 ஆண்டுகள் தொன்மை வாய்ந்த சோழர் காலத்தில் சஞ்சீவி மலை உச்சியில் கட்டப்பட்ட முக்தியா ஜலேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தின் அருகில் புற்று வடிவிலான வக்ரகாளியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் ஆடி மாத முதல் ஞாயிற்றுக்கிழமையான இன்று வக்ரகாளி அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து முக்தியாச்சல ஈஸ்வரருக்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு புற்று வடிவிலான வக்ரகாளியம்மன் மீது சாற்றப்பட்டிருந்த தாலி கயிறு, மஞ்சள் குங்குமம், வளையல், எலுமிச்சை பழம் உள்ளிட்டவைகள் பிரசாதமாக பெற்று சென்றனர். இதனை பெற்று சென்றால் குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு உடனடியாக புத்திர பாக்கியம், திருமண தடை, கடன் தொல்லை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் தீர்வதாக இப்பகுதி மக்களால் கூறப்படுகிறது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆனந்த குடில் சமூக அறக்கட்டளையின் நிறுவனர் சக்கரவர்த்தி செய்திருந்தார்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பேராசிரியர் வீட்டில் 43 சவரன் நகை கொள்ளை, கொள்ளையர்களுக்கு போலீசார் வலை. நிதி ஆயோக் கூட்டத்தில் முதலமைச்சர் பங்கேற்க வேண்டும், அதிமுக அன்பழகன் வலியுறுத்தல். ரியல் எஸ்டேட் தரகரிடம் மாமூல் கேட்டு மிரட்டல், பிரபல ரவுடியின் மனைவிக்கு போலீசார் வலை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.